வணக்க நேர்களே, டான் தொலைக்காட்சியினுடைய இந்த வணக்கம் தமிழ் நிகழ்ச்சியினூடாக இயற்கை வழி என்கின்ற இந்த பகுதி உங்களுக்கு பல்வேறுபட்ட பயன்பெறும் தகவல்களை தந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த மாடி தோட்டங்களை அமைப்பது தொடர்பான விடயங்களும் அவற்றில் ஏற்படுகின்ற பிரச்சனைகள், அவற்றில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் போன்றவை இந்த நிகழ்ச்சியினூடாக தரப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த விடயங்களை நான் கூறிய விடயங்களை ஒரு தொகுப்பாக, அதை பலரும் இந்த நிகழ்ச்சியை தொடர்ச்சியாக பார்த்திருப்பீர்கள். ஆனால் இந்த விடயத்திலே நாங்கள் என்னென்ன விடயங்களை நாங்கள் கருத்திலே கொள்ள வேண்டும், என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படுகின்றன என்பதை இந்த நாளிலே உங்களுக்கு ஒரு தொகுப்பாக நான் அதாவது ஒரு சுருக்கமாக கூறலாம் என்று நினைக்கின்றேன். மாடிகளிலே தோட்டங்களை அமைக்கின்ற போது வெப்பத்தினாலே ஏற்படுகின்ற பிரச்சனைகள், அதே போல மாடிகளிலே தோட்டங்களை அமைக்கின்ற போது நாங்கள் மண்ணை சரியான முறையிலே பயன் தருகின்ற மண்ணை அங்கு கொண்டு சென்று பயன்படுத்துகின்ற விடயங்கள், அதே போல நீரை பயன்படுத்துகின்ற போது ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அதே போல பீடைகள் பூச்சிகள்னாலே ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என பல்வேறுபட்ட பிரச்சனைகளை நாங்கள் இந்த நிகழ்ச்சியினூடாக பார்த்திருந்தோம். உண்மையிலே இந்த மாடித் தோட்டங்களை அமைக்க வேண்டும் என்கின்ற சிந்தனை கொண்டவர்கள், விருப்பம் கொண்டவர்கள் முயன்று பார்க்க வேண்டும். இவை உண்மையில் சாதகமான பல தன்மைகளை கொண்டிருக்கின்றன. நான் கூறியிருக்கின்றேன், இவற்றினாலே ஏற்படக்கூடிய பல்வேறுபட்ட நன்மைகள் காணப்படுகின்றன. ஒன்று, நாங்கள் எங்களுடைய வீட்டுக்கு தேவையான உணவுப் பொருட்களை அதிலும் தட்டுப்பாடான காலங்களிலே இந்த மழை போன்றவை அதிகமாக இருக்கின்ற காலங்களிலே பெற்றுக்கொள்ள முடியும் என்கின்றது ஒரு விடயம். இவற்றுக்கும் மேலதிகமாக பல்வேறுபட்ட நன்மைகள் இருக்கின்றன. எங்களுடைய வீடு மிக வெப்பமான ஒன்றாக உண்மையில் அண்மை காலங்களில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், அதிக அளவு வெப்பத்தினாலே நாங்கள் அவதிப்படுகின்ற ஒரு நிலைமை இருக்கின்றது. இவ்வாறு மாடிகளிலே தோட்டத்தை அமைப்பதன் ஊடாக உண்மையில் எங்களுடைய கூரை பகுதிகள், மொட்டை மாடிகள் போன்றவற்றிலே விழுகின்ற வெப்பத்தினுடைய தாக்கத்தினை நாங்கள் குறைவாக உணர்ந்து கொள்ள முடியும். இந்த வெப்ப தாக்கத்தினாலே ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அதாவது எங்களுக்கு அந்த வீட்டினுள்ளே வாழுகின்ற எங்களுக்கு மேலே இருக்கின்ற தாவரங்கள் ஒரு வெப்பத்தை தடுக்கின்ற ஒரு கவசமாக இருக்கின்றன என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். இது மிக எங்களுக்கு நன்மை தருகின்ற விடயம். இன்னும் ஒன்று, எங்களுடைய நாங்கள் ஒரு கல்வி கற்பதற்கும் அல்லது அவற்றிலே இருந்து எங்களுடைய பொழுதை போக்குவதற்கும், ஏன் நாங்கள் ஒன்றாக இருந்து கலந்துரையாடுவதற்கும் இந்த மொட்டை மாடிகளிலே அமைக்கின்ற தோட்டங்கள் இருக்கின்ற பகுதி எங்களுக்கு ஒரு சிறந்த இடமாக இருக்கின்றது, மகிழ்ச்சியை தரக்கூடிய இடமாக இருக்கின்றது, குளிர்ச்சியை தரக்கூடிய இடமாக இருக்கின்றது, நாங்கள் சுவாசிப்பதற்கான சுத்தமான காற்றை தரக்கூடிய இடமாக இருக்கின்றது. எனவே இந்த மாடி தோட்டங்களை அமைப்பது வெறுமனே நாங்கள் மரக்கறிகளை பெற்றுக்கொள்வதோடு மட்டும் நின்று விடாது, பல்வேறுபட்ட நன்மைகளை தருகின்றன. உண்மையில் எங்களுடைய மாடித்தோட்டங்கள் எங்களுடைய வீட்டிலே நாங்கள் வாழ்வதற்கான ஒரு சூழலையும் அதற்கான ஒரு தன்மையையும் எங்களுக்கு தரக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது.
அழகான ஒரு வீட்டுச் சூழலை அங்கே உருவாக்குகின்றது. உண்மையில் பசுமை போர்வையினாலே, அதாவது பசுமையாலே எங்களுடைய வீடு மூடப்பட்டிருக்கின்ற ஒரு தன்மை என்பது மிக நன்மையான ஒரு விடயம் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்று எங்களுடைய பகுதிகளில் இருக்கின்ற நிலப்பகுதிகளுடைய அளவு குறைந்து, அதாவது வெறுமனே மண் பகுதிகளுடைய அளவு குறைந்து முற்றுமுழுதாக அவை நகர்ந்து நகர்ந்து காணிகள் சிறுதுண்டுகளாக்கப்பட்டு கட்டடங்களும் சீமெந்து தரைகளும் உள்ள இடங்களாக மாறிக்கொண்டிருக்கின்றன. ஆனாலும் கூட நாங்கள் ஒரு பசுமை அதாவது வந்து தாவர போர்வை ஒன்றை எங்களுடைய வாழ்க்கைக்கு மிக அவசியமான ஒன்றாக இருக்கின்றது இந்த பூமியின் மீது. எனவே நாங்கள் அதற்கான ஒரு மாற்று வழியாக இந்த மாடி தோட்டங்களை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதாவது குறைந்து வருகின்ற இந்த பசுமை போர்வை, இந்த தாவர போர்வையினுடைய பூமியின் மீது இருக்கின்ற தாவர போர்வை குறைந்து வருகின்ற தன்மையை நாங்கள் இந்த மாடி தோட்டங்களிலே ஊக்கம் செலுத்துவதனூடாக நாங்கள் மாற்றிக்கொள்ள முடியும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.